மகா சிவன் இரவு என்று சொல்லக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி பற்றிய விளக்கம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு மாத சிவன் இரவாக போற்றப்படுகிறது. அதாவது மாத சிவராத்திரி என்று சொல்லுவர். அதே கும்ப மாதமான மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு மகா சிவராத்திரி, அதாவது மகா சிவன் இரவாக போற்றப்படுகிறது. எத்தனையோ இரவுகள் இருக்க மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி திதியான இரவு இரண்டாம் காலத்தில்தான் அந்த மிகப்பெரிய அற்புதம் நடந்து ஏறியது. அதாவது அந்த இரண்டாம் காலம் மகா சிவராத்திரிக்கு நான்கு காலம் சிவாலயத்தில் பூஜை நடைபெறும். அந்த நான்கு காலத்தில் இரண்டாம் காலம் சுமார் ஒரு பதினோரு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள், அதான் அந்த காலம். அந்த காலம்தான் இந்த மிகப்பெரிய அற்புதம் நடந்து ஏறிய நாளாகும். படைத்தல் தொழில் செய்யும் நான்முகனாகிய பிரம்மாவிற்கு நான் தானே இந்த உலகை படைப்பவன், நான் இல்லாவிட்டால் இந்த உலகில் உயிர்கள் ஏது, இயக்கம் ஏது, ஏன் இந்த உலகமே ஏது, ஆகவே நானே உயர்ந்தவன் என்ற தலைக்கணம் ஏற்பட்டு அரிதுயிலில் ஆழ்ந்திருந்த திருமாலாகிய நாராயணனிடம் சென்று நாராயணனிடம் சென்று நான் உன்னை விட உயர்ந்தவன் என்பதை உணர்ந்து கொண்டு எனக்கு நீ ஏவல் பணி செய்வாயாக என்றான். அதை கேட்டதும் திருமாலாகிய நாராயணனுக்கு அளவற்ற சீற்றம் உண்டானது. நானோ காக்கும் தொழிலை செய்யாவிட்டால் இந்த உலகம் என்றோ அழிந்திருக்கும், ஆகவே நானே உன்னை விட உயர்ந்தவன் என்றான். தொடர்ந்து இருவருக்கும் நான் உயர்ந்தவனா நீ உயர்ந்தவனா என்ற வாக்குவாதம் முற்றியது. இறுதியில் அது பெரும் போராக மாறியது. ஒருவரை ஒருவரை விட ஒருவர் தாங்களே உயர்ந்தவன் என்று கூறி மிக கடுமையாக போர் புரிந்தனர். அதனால் அண்ட சராசரமும் நடுநடுங்கியது. தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் அனைவரும் அஞ்சி நடுநடுங்கினர். அவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று உலகை காக்குமாறு வேண்டினர். ஈசனும் அதற்கு இசைந்தார். போர் புரிந்து கொண்டிருந்த பிரமன், அதாவது திருமாலும் பிரமனும் அங்கே சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வேளையில் அவ்வேளையில் அருகே மிகப்பெரிய பேர் ஒளி தோன்றியது. இந்த ஒளியின் திருவடியையும் திருமுடியையும் எவன் கண்டு அறிகின்றானோ அவனே பெரியவன் என அசரீரி ஒலித்தது.
உடனே தாம் தான் பெரியவன் என்று மற்றவர்க்கு உணர்த்த வேண்டிய ஆவலில் பிரமன் அன்னப்பறவை வடிவம் கொண்டு மேலே சென்றான். அன்னமாகிய சிறகுகள் அழலின் வெப்பத்தால் கருகின, உருகின, உதிர்ந்தன. இருந்தும் அவனால் திருமுடியை காண இயலவில்லை. திருமாலோ பன்றி வடிவம் எடுத்து பூமியை குடைந்து சென்றான். ஆயினும் அவன் சிவபெருமானின் திருவடியை காண இயலாமல் கையுற்று களைப்புற்றான். ஆணவம் ஒழிந்த திருமாலாகிய நாராயணன் தன் சிறுமையை ஒப்புக்கொண்டு சிவபெருமானின் பொன்னார் திருவடியை சரண் புகுந்தான். மேலே செல்ல முடியாமல் திகைத்துக் கொண்டிருந்த பிரமன், அழலின் வெப்பத்தால் மேலே செல்ல முடியாமல் திகைத்துக் கொண்டிருந்த பிரமன் இறைவனின் திருமுடியிலிருந்து தவறி விழுந்து கொண்டிருந்த தாழம்பூவை கண்டான். தான் திருமுடியை கண்டதாகவும் அதை தாழம்பூ பார்த்ததாகவும் பொய் சாட்சி கூற வலியுறுத்தினான் தாழம்பூவை. படைப்பு தொழில் செய்யும் பிரமனே சாதாரண மலரான தன்னிடம் கெஞ்சுகிறானே என்ற எண்ணத்தில் தாழம்பூவும் உடன்பட்டது. அதை சாட்சியாக வைத்து தான் திருமுடியை கண்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி என்றும் பொய் சாட்சி கூறினான் பிரமன். அப்பொழுது அவ்வேளையில் ஒரு பேர் ஒளி வெடித்து சிதற ஈசன் அதிலிருந்து வெளிப்பட்டார். பிரமன், என் திருமுடியை காணாமலேயே கண்டுவிட்டாதா கண்டுவிட்டதாக பொய் புகழ்கின்றாயே, பொய் சொல்கின்றாயே, உன்னை உலகில் எவரும் மதிக்க மாட்டார் என்று சாபமிட்டார். பொய் சாட்சி கூறிய தாழம்புவிடம், நீதி தவறிய உன்னை இனி சிவனடியார்கள் எவரும் வழிபாட்டுக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்று சாபமளித்தார். இருவரின் ஆணவத்தைக் கண்டு சீற்றமடைந்து அடங்காத சிவபெருமான் அக்னி பிழம்பாய் தகித்தார். அஞ்சி நடுநடுங்கிய பிரமனும் திருமாலும் தங்கள் பிழையை பொறுக்குமாறு திருவடியை வேண்டி வணங்கினர். தேவர்கள் பாடி துதிக்க முனிவர்கள் அறம் பொருள் இன்பம் வீடு முதலான நான்கு வேதங்களையும் ஓத ஈசன் குளிர்ந்தார். அண்ணாமலையாய் இலிங்கமாய் அமர்ந்தார். இவ்வாறு ஈசன் ஜோதி பிழம்பாய் தோன்றி பொய் சொல்லியதற்காக பிரமனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கிள்ளி எறிந்தார். அன்று முதல் அவன் நான்முகன் ஆனான். அதற்கு முன்பாக அவனுக்கு ஐந்து முகம். இந்த சிவராத்திரி காலம் என்றுதான் சிவபெருமான் பிரமனுடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்தார்.
இருவரின் ஆணவத்தை அடி வேரோடு களைந்து மண்ணுயிர்களை மாபெரும் அழிவிலிருந்து காத்த அந்த இரவுதான் மகா சிவன் இரவாக கொண்டாடப்படுகிறது. அதாவது மகா சிவராத்திரி ஆகும். இதனை உணர்த்தக்கூடிய சில பாடல்களை, பல பாடல்கள் இருக்கின்ற திருமுறையில் சில பாடல்களை நாம் இப்பொழுது சற்று சிந்திப்போம். திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய ஐந்தெழுத்து திருப்பதிகத்திலே பாடிய பாடலில் இருந்து ஒரு பாடலை நாம் இப்பொழுது சிந்திப்போம். கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஒன்னா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவண அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஒன்னா. கார்வணன் என்றால் இங்கே நாராயணன், நான்முகன் என்றால் பிரமன். கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஒன்னா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவண அஞ்சு எழுத்துமே. மற்றொரு பாடல் திருநாவுக்கரசு பெருமான் தில்லையில் அருளிய திருக்குறுந்தொகையில் இருந்து அடிமுடி தேடிய அந்த வரலாற்று சிறப்பினை சொல்லக்கூடிய ஒரு பாடலை சிந்திப்போம்.
நாடி நாரணல் நான் முகன் என்று இவர் தேடியும் தெரிந்தோ காண வல்லரோ. நாடி நாரணல் நான் முகன் என்று இவர் தேடியும் தெரிந்தும் காண வல்லரோ. மாட மாளிகை சூழ் தில்லை அம்பலத்து ஆடி பாதம் எல் நெஞ்சுள் இருக்கவே. தில்லை அம்பலத்து ஆடி பாதம் எல் நெஞ்சுள் இருக்கவே. நாடி நாரணல் நான் முகன் என்று இவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ. மாட மாளிகை சூழ் தில்லை அம்பலத்து ஆடி பாதம் எல் நெஞ்சுள் இருக்கவே. ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. இதனை உணர்த்தும் ஒரு திருமந்திர பாடல். அடிமுடி காண்பார் அயன்மாலிருவர் ஆனா அடிமுடி காண்பார் அயல்மால் இருவர் படி கண்டிலரு மீண்டோம் பார்மிசை கூடி. படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி. அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல அடி கண்டிலேன் என்று அச்சுதல் சொல்ல முடி கண்டேன் என்றயல் பொய் மொழிந்தானே. அடி கண்டிலேன் என்று அச்சுதல் சொல்ல முடி கண்டேன் என்று அயல் பொய்மொழிந்தானே. முடி கண்டேன் என்றயல் பொய்மொழிந்தானே. ஆனா மற்றொரு சிறப்பும் சிவராத்திரிக்கு உண்டு. அதாவது மகா சிவனிரவு என்று சொல்லக்கூடிய சிவராத்திரிக்கு உண்டு. அகில உலகமும் பெருங்கடல் மூடி பிரளயம் ஏற்படும் ஊழிக்காலத்தில் அனைத்து உயிர்களும் சிவபெருமானின் பொன்னார் திருவடியில் ஒடுங்குகின்றன. அப்போது இறைவன் கங்காளராய் அடுத்த யுகம் தோற்றுவிக்கும் நேரத்தில் எம் இறையானவர் வீணை வாசித்துக் கொண்டிருப்பார் என்று நாவரசர் பெருமான் ஒரு பாடலிலே நமக்கு விளக்குகின்றார். அது என்ன பாடல்? பெருங்கடல் முடி பிரளயம் கொண்டு என்று தொடங்கும் அப்பாடல். அந்த பிரளய காலத்தில் உமையம்மையானவள் உயிர்களுக்கு இறங்கி தவம் கிடந்து சிவபெருமானை பூசை செய்த இரவே மகா சிவராத்திரி நாளாகும். அதாவது அடுத்த யுகம் தோற்றுவிக்கக்கூடிய நேரம் உயிர்களெல்லாம் இன்றும் இன்புற்று இருக்க வேண்டியதற்காகவும் உமையம்மையானவள் உயிர்களுக்கு இறங்கி தவம் இருந்து சிவபெருமானை உடலாலும் உள்ளத்தாலும் வருத்தி பூஜை செய்த அந்த இரவே மகா சிவன் இரவு என்ற மகா சிவராத்திரி நாளாகும். இந்நாளில் இறைவனை வணங்குபவர்களுக்கு இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் இன்பமாகிய எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்பதில் ஐயமில்லை. ததறி நன்னா ததறி நன்னா ஆன திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவன் குழைக்காதுடையானை சாமவேதம் பெரிதுகப்பானை சங்கவன் குழைக்காதுடையானை சாமவேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலை மகள் கண்டு மருவி ஏத்தி வழிபடப்பெற்ற கங்கையாளனை கம்பன்யம் மானை காண கண்ணடியே பெற்றவாரே. மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபடப்பெற்ற கங்கையாளனை கம்பனெம்மா ஆணை காண கண்ணடியே பெற்றவாரே. காண கண்ணடியே பெற்றவாரே. ஏ ஏ விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓத வல்லானை நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எல்லில் தொல் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பனும் மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்று அறுப்பானை பாலோடு ஆனஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமில் புகழாள் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கந்தவார் சடை கம்பனும் மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. வரங்கள் பெற்று ஊழல் வாழற கர்தம் வாலிய புறம் மூன்று எரித்த யானை நிரம்பிய தக்கந்தல் நிரம்பிய தக்கந்தல் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை நிரம்பிய தக்கந்தல் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல் புகழாள் பரந்த தொல் புகழாள் உம்மை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற பரந்த தொல் புகழாள் உமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுண்டை கரங்கள் எட்டுண்டை கம்பனம் மானை கரங்கள் எட்டுடை கம்பனம் மானை கரங்கள் எட்டுடை கம்பலும் மானை காணக்கள் அடியேன் பெற்றவாரே காணகண் அடியேன் பெற்றவாரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.